மாமா, ஏன் மாமா கண் கலங்குற?
இந்த கிரேட் கிரிகாலுடைய மேஜிக்க பாக்குறதுக்கு எவ்வளவு கூட்டம் பாத்தியா?
இந்த பையன் மாதிரி தான் நானும் ஒவ்வொரு Bigg Boss ப்ரோமோ வரும்போதெல்லாம் தூக்கமே வரமாட்டேக்கு. இவங்க என்னதான் சொல்ல வராங்க, எதை நோக்கி போகுது, என்ன டோன்ல இருக்க போகுது, இந்த Bigg Boss எப்படி இருக்க போகுதுன்னே சத்தியமா புரியல. இதுல வேற இந்த ப்ரோமோல சம்மந்தமே இல்லாம நைட் உட்காந்து காது கேட்காத ஒரு பெரியவர் உட்காந்து பாட்டு போட்டுட்டு இருக்காரு.
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும்.
அதுல பாத்தீங்களா, காது கேட்கல, காதுல செவிட்டு மிஷினை மாத்திட்டு அதுக்கப்புறம் ரியாக்ஷன் கொடுத்துட்டு டான்ஸ் வேற. இதெல்லாம் பார்க்கும்போது
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
இந்த பையனோட ரியாக்ஷன் தான் எனக்கும். டேய் என்னடா சொல்ல வரீங்க, இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்க தானே நார்மல் லைஃப்லேயே இருக்கும். ஸோ இதை வச்சு என்ன சொல்ல வராங்க? எனக்கு ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சமாக தட்டுப்படுது.
என்ன விஷயம் சொல்லு.
என்னன்னு சொல்லட்டா, வேற ஒன்றும் இல்லை, இவர் இன்னொரு இடத்துல தூங்கிட்டு இருந்தாரு, இந்த தாத்தா வந்து இந்த வீட்டில் பாட்டு போட்டுருந்தாங்க. ஸோ இது ரெண்டு வீட்டு கான்செப்டா இருக்குமோ? ஏன்னா எனக்கு அரசல் புரசலா ஒரு நியூஸ் வந்துச்சு, இந்த பிக் பாஸ்ல வந்து ரெண்டு வீடு கான்செப்ட் இருக்கும்.
இதுல ஏதாவது ஒண்ணுனாலே ஒண்ணுக்கு போற அளவுக்கு அடிப்பாங்க.
அதாவது Bigg Boss சீசன் 7ல வந்து இந்த ரெண்டு வீடு கான்செப்ட் இருந்துச்சு, அது ஃபெயிலியர் மாடல். அதாவது அந்த சீசன்ல ஃபெயிலியரா போச்சு. ஆனா இந்த சீசன்ல அதை இன்னும் மெருகேத்தி நல்ல புது டைரக்ஷன் டீமை வச்சு இந்த Bigg Boss Season 9ல ரெண்டு வீடு கான்செப்ட், அதாவது ரெண்டு வீடு, ஒரு சின்ன வீடு ஒரு பெரிய வீடு, அந்த கான்செப்ட்ல கொண்டு வருவாங்கன்னு ஒரு டவுட் இருக்கு.
சார், விஷயம் கன்ஃபர்ம்டு, டாப் சீக்ரெட்.
இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி சிங்க் ஆகுது. ஏன்னா இவர் வேற வீட்டில் இருக்காரு, அந்த தாத்தா வேற வீட்டில் இருக்காரு. இங்கே சத்தம் போடுறது அங்க டிஸ்டர்பன்ஸ் ஆகுது, இவரால் நிம்மதியா தூங்க முடியல, இங்க சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த மாதிரி ரெண்டு விதமா ஒரு மாதிரி கலவையா இருக்கும் போது எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருக்கு. இந்த மெசேஜ் வந்து, அதாவது இந்த நியூஸ் வந்து உண்மையா இருக்குமோ ரெண்டு வீடு கான்செப்ட்ல? உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க.
யாருமே சொல்ல மாட்டேங்கிறாங்களே, நாம தான் சொல்லணும். நான் சொல்றேன் இன்ஸ்பெக்டர்.
இந்த மாதிரி Bigg Boss Season 9க்கு வந்த ப்ரோமோல என்னென்ன Hidden details இருக்கு, அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு சில நியூஸ் வந்திருக்கு, அந்த நியூஸ் எல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோட எண்டில் சொல்றேன்.
டேய் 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 ஜெகா குட்டி, எனக்கு தான் சஸ்பென்ஸ்னா தாங்காதல்ல, என்னன்னு சொல்லிட்டு போடா.
ஸோ மிஸ் பண்ணாம பாருங்க. அது Bigg Boss Season 9ல என்னென்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் வரப்போதோ, ஸோ அதனால பார்த்துட்டே இருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
படம் எப்படி சார் இருந்தது?
எனத்த சொல்றது, சரியான சண்டை.
ஆனா செம்ம சண்டை போடுறாங்க ப்ரோ.
ஸ்டார்டிங் எடுத்தோன்னே சண்டை சண்டைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் இவரு என்னோட சீட்ல வேற ஆள் உட்காந்துட்டான்னு சொல்லும்போது இதனாலதான் சண்டை வந்திருக்குமோ, இதை வச்சு இவங்க என்ன சொல்ல வராங்க?
என் சீட்ல இன்னொருத்தர் உட்கார்ந்துட்டான்,
அதுக்கப்புறம் சம்பந்தமே இல்லாம அழுக வர செய்றான். ஸோ இந்த Bigg Boss Season 9ல உள்ள சண்டையும் நடக்கும், அதே டைம்ல அதே ஆட்கள் அழுகையும் செய்வாங்க.
இதான் நான் கண்டுபிடிச்சது.
நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது?
போன சீசன்ல இதுலயும் ஒரு ஆளை லிங்க் பண்ண மாதிரி இருக்கு. அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அது யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க.
அதுக்கு ஏன்பா என் பக்கம் பாக்குற?
ஹீரோயின் ஒரு ஸ்டெப் போடுவாங்க பாருங்க இப்படி.
அதுக்கப்புறம் ஒரு ஆள் வந்து ஹீரோயினி இருக்கான்னு சொல்றாங்க. ஸோ இந்த Bigg Boss Season 9ல ஏதோ லவ் கண்டென்ட் இருக்க போகுது, அதுக்கு யாரையும் ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்கன்னு தோணுது.
ஹீரோயினா? ஹீரோயின் இந்த படத்துல இல்லையா? அதுதான் ஹைலைட்
அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு வேற ஏதோ ரோல் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த Bigg Boss Season 9ல லவ் கண்டென்ட்டுக்கு கண்டிப்பா பஞ்சமே இருக்காதுன்னு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதல
எண்டுல எண்டு கார்டே போடலங்க, செம்ம ட்விஸ்ட்.
கடைசி வரைக்கும் இந்த ப்ரோமோல எனக்கு சுத்தமா புரியவே இல்லை. உண்மையில சொல்ல போனா ஏதோ பேசணும்னு பேசிட்டு இருக்கேன். ஆனா இந்த ப்ரோமோல சுத்தி சுத்தி பார்த்தா இதுக்கும் பிக் பாஸுக்கும் என்ன சம்பந்தம், எதனால இந்த ப்ரோமோ எடுத்தாங்க, லூசு மாதிரி எடுத்து வச்சிருக்கீங்களடா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. கடைசி வரைக்கும் இந்த ப்ரோமோல என்னடா சொல்ல வரீங்க, இந்த ரிவ்யூக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு தான் இருக்கு.
எல்லாம் ஒரு டைம் பாஸ் தான்.
Time pass.
இந்த ப்ரோமோல Review கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆங்கரோட ரியாக்ஷன் தான்ப்பா மாசு.
சில நேரங்கள்ல சில மனுஷங்களை புரிஞ்சுக்கவே முடியாது.
அது என்ன டீ கொட்டையா?
யோ வடிகட்டியா?
அதுக்கேண்டா மூஞ்சி அப்படி வச்சுக்கிட்டு இருக்க?
கடைசியில இந்த ப்ரோமோல எனக்கு என்ன புரிஞ்சுன்னா, இவரு பாருங்களேன், பார்க்கிங் பண்ண இடம் இல்லாம சுத்தி சுத்தி பாத்துட்டு இருக்காரு.
ஒரு மண்ணும் இல்ல.
வாட்ச்மேன் வந்து காட்டுவாரு இடத்த அப்படின்னு பார்த்தா இவரு உட்காந்து கடலை சாப்பிட்டுட்டு இருக்காரு.
பட்டாணி தின்னுகிட்டு இருக்கேன்டா பரதேசி.
பட்டாணியா?
சோ கடுப்பாயிட்டு அவரே ஒரு இடத்த பார்த்து பார்க் பண்ணிடுறாரு. பார்க் பண்ணி முடிச்சுட்டு வெளியே இறங்குனதுக்கப்புறம் சார் நீங்களாம் பார்க் பண்ணக்கூடாது அங்க அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு காண்டாகும்.
சார் அங்கெல்லாம் நிப்பாட்டக்கூடாது சார். அங்க
அதுக்கப்புறம் சார் அங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு சிரிப்பு சிரிப்பான் பாருங்களேன்.
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
Vijay Sethupathi சார் வந்து எல்லா ப்ரோமோலையும் கடைசியில மூஞ்ச மூஞ்ச காட்டிட்டு இந்த மாதிரி தான் இந்த வீட்டுக்குள்ளேயும் பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும், இதே டைலாக்க சொல்லிட்டே இருக்காரு.
இங்கே அப்படிதான், பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்.
Bigg Boss Season 9.
So எனக்கு தெரிஞ்சு இந்த ப்ரோமோ எடுக்கும்போது இவருக்கு ஒரே நாள்ல கால் ஷீட் வச்சு இந்த ப்ரோமோ எடுத்து முடிச்சிட்டாங்க. இதே ப்ரோமோ வச்சுட்டு மற்ற எல்லாரையும் கூட்டி போய் ஷூட்டிங் எடுத்துட்டு எடிட் பண்ணும்போது கடைசியில இவரோட ஃபேஸ் வரணுமே அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. அப்படிதான் தோணுது.
எவ்வளோ பெரிய பிளான நைட்டு 3 மணிக்கு கக்கூசில் உட்காந்து கண்டுபிடிச்சிட்டான் பாத்தியா? ஆக்சுவலா இவன் தான் பாஸ்.
இவர் ஆங்கரா இருக்கிறது ஓகே தான், பட் ப்ரோமோ ஷூட்ல கூட ஒரே நாள்ல முடிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இவர் சொல்லியிருப்பாரு, என்னெல்லாம் உட்காந்து ரெகுலரா ப்ரோமோ ஷூட்டுக்குலாம் வர முடியாது, நான் ஒரு நாள் வரேன், அந்த ஒரு நாள்ல என்னெல்லாம் ஷூட் பண்ண முடியுமோ ஷூட் பண்ணி கொடுக்க, அதோட முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னு தோணுது.
9 மணிக்கு கால் ஷீட் 11 மணிக்கு வந்து ஆர்த்தி எடுத்து அபிஷேகமா பண்ண முடியும். அவங்க எவ்வளவு பெரிய ஆளாவனா இருக்கட்டும், இது ஏன் ஷூட்டிங், நான் சொல்றதா நடக்கும்.
ஏன்னா இதே டைலாக்க, இதே சட்டையை, இதே ஃப்ரேம், இதே போஸ்டரை வச்சு கிட்டத்தட்ட ஒரு 3-4 ப்ரோமோ வந்துருச்சு. எல்லா ப்ரோமோலையும் இதே டைலாக்கு அச்சு பிசுறாம சொல்றாரு.
இங்கே அப்படிதான், பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும். Bigg Boss Season 9 பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்.
கேப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி தெரியற போல் இருக்கு.
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் இல்லை, I think ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரத்தை இந்த ஷூட்டு முடிச்சிருப்பாங்க. இந்த ஷூட்டில் இது போக ஃபர்ஸ்ட் ஷூட் ஒரு ப்ரோமோ வந்துச்சுல, அந்த ப்ரோமோட ஷூட் எல்லாத்தையுமே ஒரே நாளில் முடிச்சிட்டாங்கன்னு தோணுது.
சில நேரங்கள்ல சில மனுஷங்களை புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன் இப்படி இருக்காங்க, எதுக்கு இப்படி பண்றாங்க?
சார், அவன் தான் கீரல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கான்.
ஸோ இதுக்கே எஃபோர்ட் போடாத விஜய் சேதுபதி சார் வந்து ஹோஸ்ட் பண்ணும்போது எந்த அளவுக்கு பண்ணுவார்? ஏன்னா ஃபர்ஸ்ட் சீசன்லேயே ஃபுல்லாக Roast பண்ணிட்டு இருந்தாரு. அவங்க என்ன சொல்ல வராங்களோ அதே டைலாக்கை இவர் வந்து Roast பண்ற மாதிரி பேசுவார், தவிர வேற எதுவுமே பேச மாட்டாரு. ஸோ இந்த பிக் பாஸ்ல என்னெல்லாம் பேச போறாரு எதுவுமே புரியல. ஒருவேளை இந்த பிக் பாஸும் செம்ம மொக்கையா இருக்குமோ?
கண்ணை சிமிட்டுறது கூட கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனா இவங்க மைண்ட்லாம் இருக்க இப்படிங்கிறதுக்குள்ள மாறிடும்.
இந்த ப்ரோமோ பார்க்கும்போது சம்பந்தமே இல்லாம கலரே மாறிடுச்சு. பேக்ரவுண்ட்ல பிபி முதற்கொண்டு கலர் மாறி ஒரு மாதிரி ப்ளூ ஸ்டோனு கிரீன் ஸ்டோன்ல இருக்கு. பட் முன்னாடி ஃபங்கியா கலர் வந்து மிஸ் மேட்ச் ஆகி, அதாவது நிறைய கலர் டோன்ல இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த ப்ரோமோல வந்து ஒரு மாதிரி லைட் ஷேட்ல ஒரு மாதிரி டார்க் ரூம் மாதிரி இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒன்னு செகண்ட் ரூமா இருக்கணும். அதாவது நான் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோல சொல்லியிருந்தேன்ல, இந்த தடவை 2 வீடு சொல்லியிருந்தேன்ல, ஸோ அந்த கான்செப்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா இது சீக்ரெட் ரூமா இருக்கணும்.
Yes boss.
ஏன்னா சீக்ரெட் ரூம் கடைசி I think season 3ல வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சீக்ரெட் ரூமே இல்லை. ஸோ அந்த சீக்ரெட் ரூம் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கண்டென்ட். ஸோ அந்த கண்டென்ட்டை இந்த Bigg Boss Season 9ல கொண்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக சொல்றேன், இந்த Bigg Boss Season 9 வந்து ஹிட் ஆயிரும்.
அப்பா பிரேக் ஆயிடுச்சு, வா போலாம்.
ஸோ எனக்கு தெரிஞ்சு போன சீசன் அவ்வளோ ஹிட் ஆகல. அது மட்டும் இல்லாமல் போன சீசன்ல விஜய் சேதுபதி சார் வந்தார். ஸோ அவருக்கு நல்ல கம்பேக் கொடுக்கணும், அதாவது இந்த பிக் பாஸ்ல நல்ல பேர் வைக்கணும்னா இந்த சீக்ரெட் ரூம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு பேர் வாங்குவார். ஸோ இந்த Bigg Boss Season 9ல சீக்ரெட் ரூம் வந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கு தோன்றதை கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க.
வந்துச்சுன்னா நொக்கோ.
யார் மாற போறாங்க, எப்படி மாற போறாங்கன்னு பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிக் பாஸை பற்றி நிறைய சில சில நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அந்த விஷயத்தை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடலாமா இல்லை டேரெக்டாக Review வில் வந்து சந்திக்கலாமா? உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸ் லீவ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் அடுத்த வீடியோ பண்ணணும். இல்லைனா நேராக Review வில் வந்து நம்ம சந்திப்போம். 100 டேஸுக்கு நம்மளோட Review கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வர்றேன். நான் தான் உங்கள் Jolly. பை.